ஆணவத்தால் அகிலத்தையே கலக்கிக் கொண்டிருந்த மாபெரும் கொடிய அரக்கன் இரணியாட்சன் ஒழிந்தான். மூத்தவனான இரணியனுக்கு கடும் கோபம் மூண்டுவிட்டது. தன் தம்பியை மாய்த்த பெருமாளை எதிர்த்து பழிக்கு பழி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று துடியாய் துடித்து கொண்டிருந்தான். பெருமாளை எதிர்க்க தன் திறமையை மேலும் வளர்த்து கொள்ள விரும்பினான். இதனால் பிரம்மதேவனை நோக்கி கடுந்தவம் புரிந்தான். பிரம்மதேவன் இரணியனின் கடுந்தவத்தை மெச்சி உனக்கு வேண்டும் வரத்தை கேள், தருகிறேன் என்றார். தான் என்றும் அழியாமல் இருக்கும் வரத்தை கோரினான். அப்படியே ஆகட்டும் என்று பிரம்மன் வரத்தை கொடுத்தான். மறுகணமே இரணியனின் ஆர்ப்பாட்டமும் அட்டகாசமும் அழிவு வேலைகளும் இழிவு வேலைகளும் ஆரம்பமாகிவிட்டன. நாளுக்கு நாள் இரணியன் செய்து வந்த கொடுமைகள் அதிகரித்து கொண்டிருந்தன. வேதனை பொறுக்க முடியாமல் தேவர்கள் பெருமாளிடம் சரண் புகுந்தனர். திருமால் திருவிழி திறந்து பூமியை நோக்கினார். பூமியிலே மக்களும் தேவர்களும் முனிவர்களும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்ததைக் கண்டார். ஓம் நமோ நாராயண நம என்று பக்தி பரவசத்தோடு உரக்க ஒலித்து கொண்டிருந்த வாய்களிலிருந்து ஓம் இரணிய நம என்ற வார்த்தைகள் உச்சரிக்கப்படுவதை கேட்டார். திருமால் இரணியனை ஒழிக்கும் காலம் நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்தார். தேவர்களுக்கு ஆறுதல் கூறினார். பெரும் வலிமை கொண்ட இரணியனுக்கு 4 பிள்ளைகள் இருந்தார்கள். அதில் ஒருவன் பிரகலாதன். பிரகலாதன் கருவிலேயே திரு உடையவன். அவன் லீலாவதியின் வயிற்றில் கருவாக இருந்தபோது ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியின் நாமத்தை அவனுக்கு ஓதி வைத்தார் நாரதர். தன் பிள்ளைகளுக்கு எழுத்தறிவிக்க ஏற்பாடு செய்தான் இரணியன். சுக்கிராச்சாரியார் என்பவர் அசுரர்களின் குருநாதர். பாடத்தை தொடங்கும் முன் இறைவணக்கம் செய்தல் மரபு. அதன்படி இரணியாய நம என்று சொல்லி அவனை அப்படியே கூறுமாறு சொன்னார்கள். இரணியனை தானே எல்லோரும் இப்போது எல்லாம் வல்ல இறைவனாக போற்றி வந்தார்கள். ஆசிரியர் இரணியா நம என்று சொல்லுமாறு கூறியதும் சிறுவன் பிரகலாதன் திடுக்கிட்டு போனான்.
குருவே, இரணியன் என்பது என் தந்தையின் பெயர் அல்லவா? இறைவனின் திருநாமம் நாராயணன் என்பதுதானே
என்று கூறினான். பின்பு,
நான் என் இறைவனாகிய நாராயணனின் நாமத்தையே கூறுவேன். ஓம் நமோ நாராயணா
என்று உரைத்தான். பிரகலாதா, உன் தந்தை சர்வ வல்லமையும் படைத்தவர். இந்த உலகத்தில் உள்ள அத்துணை பேரும் உன் தந்தையை தான் இறைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். அவர் நாமத்தை தான் எல்லோரும் கூறுகின்றார்கள். தேவர்களும் முனிவர்களும் மற்ற கடவுள்களும் கூட இரணிய மகேஸ்வரன் என்று உன் தந்தையை கொண்டாடுகின்றார்கள். நீயும் அப்படித்தானே சொல்ல வேண்டும், அதுதானே நல்லது. எங்கே இப்போது சொல் என்று குருநாதர் சிறுவனிடம் வேண்டி கேட்டுக்கொண்டிருந்தார்.
பிரகலாதன் அவர்கள் சொல்வதை சிறிதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் நாராயண நம என்றே அழுத்தம் திருத்தமாக சொன்னான்.
உங்களையும் என்னையும் என் தந்தையையும் இந்த உலகத்தில் மட்டுமல்லாது ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள அனைத்தையும் படைத்து காத்து ரட்சிப்பவன் அந்த பரம்பொருள்தானே. அவன் திருநாமத்தை அன்றி நான் ஒரு நாமத்தையும் கூற மாட்டேன். நான் மனதாலும் எண்ணிக்கூட துதிக்க மாட்டேன்
என்று இறுதி வரை மன உறுதியோடு கூறிக்கொண்டிருந்தான் பிரகலாதன். தன் தந்தையின் மீது அவனுக்கு பாசம் இருந்தது. ஆனால் தந்தையை ஆண்டவனாக நினைத்து வணங்கும் பக்தி அவனுக்கு ஏற்படவில்லை. பிரகலாதன் தன் உறுதியில் இருந்து வளைந்து கொடுக்கவில்லை.
ஆசிரிய பெருந்தகைகளே, வழிகாட்ட வேண்டிய தாங்களே என்னை வழி தவறி போக சொல்லலாமா? பொய்யான ஒன்றை திரும்ப திரும்ப எத்தனை முறை சொன்னாலும் என்ன அது மெய்யாகிவிடுமோ? தெளிவாக உண்மை என்று தெரிந்ததை பொய் என்று கூறுகிறீர்கள். எனக்கு தெரியாததை போதியுங்கள், ஏற்றுக்கொள்கிறேன், தெரிந்து கொள்கிறேன்
என்றான் பிரகலாதன். மகனின் போக்கை இரணியன் அறிய நேர்ந்தால் தங்களுக்கு என்ன ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சினார் ஆசிரியர். எனவே தாமே முந்திக்கொண்டு விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று விரைந்தார். இரணியனை அணுகி பிரகலாதன் இரணியா நம என்று சொல்ல மறுக்கிறார் என்று கூறியதுமே இரணியன் எல்லையில்லா கோபம் கொண்டான். அசுரர் குலத்துக்கே பகைவனான அந்த ஹரிநாராயணனின் பெயரை என் மகன் தன் நாவால் உச்சரிக்கிறான் என்று கோபத்தின் உச்சியில் நின்று கொக்கரித்தான். அசுரர் குலத்துக்கே பகைவனான அந்த ஹரிநாராயணனின் பெயரை என் மகன் தன் நாவால் உச்சரிக்கின்றானா என்று கோபத்தின் உச்சியில் நின்று கொக்கரித்தான். அவன் ஏற்கும் விதத்தில் எடுத்து சொல்லவில்லையா என்று குருமார்களை திட்டினான். என் அருமை மகனே, நீ ஆசிரியர் சொல்லை கேட்காமல் ஏதேதோ சொல்கிறாயாமே என்று அன்போடு கேட்டான் இரணியன்.
நமக்கெல்லாம் நலம் தரும் நாராயணன் நாமத்தை நான் உரைத்தபோது அதை தடுத்து இரணியாய நம என்று தந்தையின் பெயரையே சொல்ல வேண்டும் என்றாரே, அது எப்படி சரியாகும்
என்றான் பிரகலாதன். பிரகலாதா, ஆசிரியர்கள் பெரியவர்கள். அவர்கள் சொல்வதைதான் கல்வி கற்கும் சிறுவர்கள் கேட்க வேண்டும். அகில உலகமே என் பெயரை சொல்லி தொழுது போற்றுகின்றது. என் மகனாகிய நீ மட்டும் அவ்வாறு செய்யாமல் வேறு ஏதோ கூறுவது சரியா என்றான் இரணியன். நான் தான் ஆண்டவன், இந்த உலகத்தை ஆள்கின்றவன், நானே கடவுள்.
என் நாமத்தை எல்லோரும் உச்சரிப்பது போல நீயும் போற்றி புகழ்ந்து கூறி துதிக்க வேண்டும் என்றான் இரணியன்.
அது எப்படி தந்தையே நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனாக இருக்க முடியும்? உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்து காத்து ரட்சிக்கும் பரம்பொருள் அந்த பரந்தாமனே அல்லவா?
பிரகலாதன் கூறியதை கேட்டதும் இடி முழங்குவதைப் போல எக்காலமிட்டு சிரித்தான் இரணியன். அட அறிவு கெட்ட அற்பச் சிறுவனே, குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பாகி விட்டாயே. உன் குணத்தை மாற்றிக்கொள். அந்த பெருமாளை நம் அசுர குலத்துக்கே எதிரி. அவனை அழிப்பதே என் லட்சியம் என்றான் இரணியன். காவலர்களை அழைத்தான். அவன் இரணியாய நம என்று கூற வேண்டும், இல்லையேல் அவன் உயிரை அழித்துவிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தான். அரச கட்டளையை ஏற்று சிறுவன் பிரகலாதனை இன்னுயிரை வாங்க இழுத்து சென்றனர். படைக்கலங்களை அவன் மீது வீசினார்கள். அவை பாறை மீது வீசிய மண் கலங்களாக உடைந்து சிதறி வென்றன. அவன் உயிரை அழிக்கவில்லை, உடலை கூட சிதைக்க முடியவில்லை. நாராயணனின் நாமத்தை அவன் கூறியவாறே இருந்தது அவன் உயிரை அழிக்கும் காவலரின் முயற்சியில் தோல்வியடைய வைத்தது. அசுரர்கள் பிரகலாதனை தீயில் தள்ளினார்கள். அவன் முகம் வாடவில்லை, உயிர் ஓடவில்லை. ஆயுதங்களாலும் அவனை அழிக்க முடியவில்லை. அக்னியில் தள்ளியும் அவன் அழியவில்லை. கோபம் மிகுந்தது அசுரர்களுக்கு. மத யானைகளை அவன் மீது ஏவி கொடூரமாக அவனை கொல்ல முயன்றார்கள். வேகமாக சென்ற வேடிகம் பிரகலாதன் முன் மண்டியிட்டு திரும்பியது. பிரகலாதனை கொன்று ஒழிக்காமல் திரும்பினால் தங்களை இரணியன் கொன்று விடுவான் என்று பயந்து எத்தனையோ வழிகளில் அந்த அசுரர்கள் அவனை அழிக்க முயன்றார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் படு தோல்வியே அடைந்தது. பிரகலாதனை பெரிய கல்லோடு சேர்த்து கட்டி கடலிலே தள்ளிவிட்டார்கள். கடலுக்குள் அமிழ்ந்து ஒழிந்தான் சிறுவன் என்று அவர்கள் நிம்மதியோடு பெருமூச்சு விட்டார்கள். ஆனால் பிரகலாதன் கடலிலே தெப்பம் மிதப்பது போல் நீரின் மேற்பரப்பில் மிதந்து கொண்டிருந்தான். கனம் மிகுந்த அந்த கல் லேசான கட்டை போல் மிதந்தது. இறுதியில் கொடிய விஷத்தையே வற்புறுத்தி சிறுவனின் வாயில் கொட்டினார்கள். அந்த விஷமும் பிரகலாதனுக்கு அமிர்தமாக தித்தித்தது. அசுரர்கள் வாடிய முகத்தோடு இரணியன் முன் ஓடிப்போய் நின்றார்கள். பிரகலாதனை கொல்ல முடியாமல் தோற்று போனதை வேதனையோடு பயத்தோடும் விம்மி அழுது புலம்பி தீர்த்தார்கள். அவர்கள் சொன்னதை எல்லாம் கேட்க கேட்க இரணியனுக்கு நெஞ்சிலே கோப நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. தன் மகனை தானே கொன்று விடுவதாக முடிவுக்கு வந்தான். கோபத்தோடு பிள்ளையின் முன்னே சென்று நின்றான்.
தன் எதிரே நிற்கும் தன் தந்தையை பார்த்து சிரித்தான் பிரகலாதன்.
தந்தையே, என் உயிரை கொல்ல உங்களால் முடியாது. என் உயிர் எனக்கு சொந்தமில்லை, அது உங்களுக்கும் சொந்தமில்லை. இது அந்த நாராயணனுக்கே சொந்தம். உங்களாலும் என் உயிரை அழிக்க முடியாது. எந்த உயிரையும் காக்கவும் அழிக்கவும் வல்லவன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனே. நமோ நாராயணா.
சிறிதும் அச்சமின்றி பேசினான் பிரகலாதன். அவனது துணிச்சலைக் கண்டு மனம் கொதித்து அப்படியே அவனை தூக்கி பூமியின் அடியில் கொன்றுவிட நினைத்தான் இரணியன். இடி முழங்குவது போல் பலமாக சிரித்து கொண்டே பிரகலாதன் அருகே சென்று நின்றான் இரணியன். பிரகலாதா, உனக்கு அழிவு நேரம் வந்துவிட்டது. அதற்கு உன் ஹரி ஹரி என்று அர்ச்சிக்கிறாயே, அந்த ஹரி எங்கே இருக்கிறார் என்பதை சொல். உன்னை இப்போது நான் கொல்லப் போகிறேன். உன் சிந்தையில் நிறைந்திருக்கும் அந்த பெருமாள் எங்கே இருக்கிறான்? இங்கே வர சொல். ஒரு கை பார்க்கிறேன், அவனையும் அழிக்கிறேன் என்று கர்ஜித்தான் இரணியன்.
எங்கும் நிறைந்துள்ளான் என் தெய்வம், என் வைகுந்த வாசன். அழிக்க உங்களால் முடியாது. நீங்கள் கடவுளை அழிக்க முடியுமா
என்று அமைதியாக கூறினான் பிரகலாதன். எனக்கு பயந்து எங்கேயோ பதுங்கி கிடக்கின்றான் உன் ஹரி. என் முன்னே வந்து நிற்க சொல். அவனை என் கண் எதிரே காட்ட முடியுமா உன்னால்? அவன் என் எதிரே வந்தால் என் தம்பியை கொன்றதற்கு பழிக்கு பழி தீர்த்து கொள்வேன் என்று கடுங்கோபத்துடன் தரையிலிருந்து தாவி குதித்தான்.
தந்தையே, இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான். உலகத்தை படைத்தவன் அவன். உலகத்து பொருள்களில் எல்லாம் உள்ளான். என்னிலும் உள்ளான், உங்களிடமும் உள்ளான். இப்போது உங்களை ஆட்டி படைப்பவனும் அவனே. எங்கும் எதிலும் காரண காரியமாக விளங்கும் நாராயணன் தூணிலும் இருக்கின்றான், துரும்பிலும் இருக்கின்றான்
என்று தன் தந்தையிடம் பிரகலாதன் கூறினான். தன் தந்தைக்கு கடவுளால் எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாதே என்று அவன் பாச நெஞ்சோடு பதறியது. கடைசி நேரத்திலாவது தந்தை மனம் மாறாதா, கடவுள் மன்னிப்பார் என்று இரணியனின் கண்களில் நெருப்பு பொறிகள் பறந்தன. பார்வையாலேயே தன் மகனை எரித்து விடுவான் போல் நின்றான். ஒரு கணம் அடுத்து அரண்மனை மண்டபத் தூணையும் தன் மகனையும் மாறி மாறி பார்த்து சீறிக்கொண்டிருந்தான்.
எங்கும் உள்ள இறைவனை இந்த தூணிலே நீங்கள் காண வேண்டும் என்று துடித்தால் அவன் இங்கு தோன்றுவான்
என்று உறுதியாக குரலில் கூறினான் பிரகலாதன்.
நல்லது நல்லது, அவன் இந்த தூணிலே தோன்றட்டும். முதலில் அவனை கொன்று அடுத்து உன்னையும் கொன்று உங்கள் கதையை முடித்து என் பஞ்சத்தை தீர்த்துக் கொள்கிறேன் என்றான்.
முதலும் முடிவும் இல்லாதவன் ஆண்டவன். அவன் கதையை முடிக்க யாரால் முடியும்?
என்னால் முடியும்.
தந்தையே, உங்களுக்கு அழிவை தேடி தருமோ என அஞ்சுகிறேன். பெருந்தவம் செய்து அரிய வரங்களை பெற்று நிறைய சக்திகளை அடைந்திருக்கிறீர்கள். இந்த சக்திகளை தந்த தெய்வங்களை நீங்கள் சத்துருக்களாக எண்ணலாமா? கடவுள் கருணையுள்ளவர். கடவுள் அவர் படைத்த உயிர்களுக்கு எதிராக ஒருபோதும் தீங்கு செய்ய மாட்டார். கடவுளை நம்புங்கள், அவர் கைவிட மாட்டார். இறைவன் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. நானும் இல்லை, நீங்களும் இல்லை, வையகமே இல்லை, இதில் ஐயமே இல்லை. இந்த தூணில் என்னை நீங்கள் தொடுகின்ற இடங்களில் எல்லாம் இறைவன் தோன்றுவான். என்னை நம்புங்கள், என் பக்தியை நம்புங்கள், கடவுளை நம்புங்கள்
என்று கூறினான் பிரகலாதன். அடுத்த கணமே அங்கே ஒரு பெருஞ்சிரிப்பொலி கேட்டது. சிரித்தவர் இறைவனே. அதனை உணர்ந்து கொண்டான் பிரகலாதன்.
தந்தையே, இறைவனின் குரலை கேட்டீரோ? சிரிப்பொலியை செவி மடுத்தீரா
என்று மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து கேட்டான் பிரகலாதன்.
இறைவா, இறைவா, இறைவனே சிரிக்கின்றான். எங்கே
இறைவனா? எங்கே இறைவன்? என் எதிரே வர சொல். கடலுள் ஓடி ஒளிந்து கொண்ட கோழையவன் இங்கு கண்டால் அவனை கண்டன் துண்டமாக வெட்டி போடுவேன் என்று கோபமாக பேசினான் இரணியன். அடுத்த நேரமே இடி இடித்ததைப் போன்று பேரொலி கேட்டது. பெருமாள் அந்த தூணை பிளந்து கொண்டு வெளியே வந்தார். மனித உடலும் சிங்க முகமும் கூரிய நகங்களையும் கொண்டு நரசிங்கராக பேருருவத்தோடு மண்ணுக்கும் விண்ணுக்குமாக நெடிது வளர்ந்து நின்றார் பெருமாள். மனித உருவமும் மிருக வடிவமும் என்றறிய முடியாதபடி இரண்டும் கலந்து அதற்கு முன் எங்கேயும் காண முடியாத தோற்றத்துடன் திருமாலை கண்டவுடன் திகைத்து போனான் இரணியன். அவனை எதிர்க்க பல திசைகளிலிருந்தும் அசுரர் பலர் ஆர்ப்பரித்து ஓடி வந்தனர். நரசிங்க பெருமாள் தம் பல கரங்களாலும் கோபத்தோடும் அந்த அசுரர்களை பற்றி நசுக்கினார். திரண்டு வந்த சேனைகள் மிரண்டு போகும்படி சின்னாபின்னமாக அழித்து சிதறியது. எல்லோரும் அழிந்த பிறகு இரணியனும் பிரகலாதனும் மட்டுமே பெருமான் எதிரில் எஞ்சி நின்றார்கள். பிரகலாதன் பக்தி வாய்ந்தவனாக பரந்தாமனின் திருவிளையாடல்களை பார்த்து மகிழ்ந்தபடி நின்றிருந்தான். நரசிங்கர் சில கரங்களால் அவனுடைய கால்கள் இரண்டையும் எட்டி பிடித்து வாயிற்படிக்கு இழுத்துச் சென்றான். தம் மடி மீது போட்டு தன் கூரிய நகங்களால் இரணியனின் மார்பை பிளந்து குடலை பிடுங்கி வீசினான். அவன் உடலிலிருந்து பெரிய இரத்தத்தை பிடித்து பருகி கொடூரமாக கர்ஜனை புரிந்தான். சாகாவரம் பெற்ற அசுரனை சாய்த்துவிட்டு வீரவேசமாக எழுந்து நின்றான். சாகாவரம் பெற்றிருந்த இரணியன் இறுதியில் அழிந்தே போனான். கொடிய அசுரர் ஒழிந்தது அறிந்து விண்ணவரும் மன்னவரும் மகிழ்ச்சியால் குத்தாட்டமிட்டார்கள். என்றாலும் நரசிங்கமூர்த்தியின் கோபம் தணியவில்லை. பெருமானின் பயங்கரமான நரசிம்ம அவதாரத்தை கண்ணுற்ற தேவர்கள் அவரை அணுகவே அஞ்சினார்கள். இந்த பிரபஞ்சத்திற்கே பெருந்தீமை ஏற்படுமே என்று அவர்கள் வேதனைப்பட்டார்கள். தேவர்கள் திருமாலை தியானித்து திருமாலை சாந்தப்படுத்துமாறு வேண்டினார்கள். திருமகளும் திருமாலிருந்த நிலையில் அங்கே செல்லவே அஞ்சினாள். பிரம்மதேவன் பிரகலாதனை நோக்கி, பரந்தாமனை நெருங்கி நீ சாந்தப்படுத்துவாயாக என்று ஏவினார். பிரகலாதன்,
தேவரும் முனிவரும் மாந்தரும் கலக்கம் நீங்க தாங்கள் சாந்தமடைந்து அருள் காக்க வேண்டும் இறைவா
என்று சிறுவன் ஆண்டவனை பக்தியோடு வேண்டினான். அவ்வளவில் நரசிம்மரின் சீற்றம் தணிய ஆரம்பித்தது. பிரகலாதா, சிறுவனான உன் பெரும் பக்தி கண்டு நான் பெரும் பூரிப்படைகின்றேன். நீ உன் தந்தையை திருத்த எண்ணினாய். என்னால் அவனுக்கு முடிவு காலம் ஏற்பட வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது வேறு எப்படி நடக்கும்? கொடிய கெடும் மதியாளரின் முடிவு இப்படித்தான் ஆகும். குழந்தாய், உன் பக்தியை நான் மெச்சினேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று அன்புடன் கேட்டார் திருமால்.
இனி வேறு என்ன வேண்டும் எனக்கு? பரந்தாமனின் தரிசனத்தை பெற்ற எனக்கு வேறு என்ன பாக்கியம் வேண்டும்
என்று அடக்கத்துடன் கூறினான் பிரகலாதன். வேண்டும் வரத்தை கேள், தருகிறேன்.
சுவாமி, நான் வேண்டும் வரம் இதுதான். என்றும் மாறாத பக்தியுடன் தங்கள் திருநாமத்தை நான் பூஜித்து கொண்டே இருக்க வேண்டும்
என்று பணிந்தான் பிரகலாதன். குழந்தாய், என் அருள் உனக்கு என்றும் உண்டு. உன் தந்தைக்கு பிறகு ஆட்சிக்கு வரவேண்டியவன் நீதானே. அசுரர்களுக்கெல்லாம் அறிவுரையை அரசநெறியில் கூறி நீ ஆட்சி செய். அருள் நெறியை பரப்பி அமைதியோடு வாழ செய் என்று ஆசிர்வதித்து முடிசூட்டி வைத்தார் திருமால். பிரகலாதனை விண்ணவரும் மன்னவரும் பன்னலமும் பெருக மண்ணுலகம் ஆள்க என்று வாழ்த்தி அருளினார்கள். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை முழுசாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அவதாரத்தை அடுத்த பதிவில் நான் தரேன். நன்றி.